Tamil Nadu சட்டமன்ற தேர்தல் அடுத்த வருஷம் வரப்போகுது மக்களே. இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா இங்க உள்ள வாக்காளர்கள்ல கிட்டத்தட்ட 6 லட்சம் வடமாநில வாக்காளர்கள் இருக்கிறாங்க, பீகாரை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னும் அவங்களை சேர்க்க சொல்லியும் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு புது உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இந்த தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. இப்போ இது இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இதை பிரச்சனை பண்றது நியாயமா? அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில இஷ்யூஸை பத்தி எல்லாம் தேர்தல் ஆணையத்தின் முன்னாள் தலைவர் பேசின டீட்டெயிலா பார்க்க போறோம் இந்த பதிவு. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the KT. 2020 election வந்தாலும் வந்தது மக்களே, பரபரப்புக்கு பஞ்சமே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். இந்த இடத்துல வாக்காளர் சேர்ப்பு அப்படிங்கிறதுல வடமாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இடம்பெயர்ந்த புலம்பெயர்ந்த வேலைக்காக வந்து சேர்ந்தவங்களையும் இங்க எலெக்ஷன்ல ஓட்டு போட வைக்கணும் அப்படின்னு கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் இங்க வடமாநில வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களை சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்க பரபரப்பு பேசப்பட்டு இருக்கிற ஒரு டாபிக்காக இருக்கிறது. சரி, இப்போ இது சாத்தியமா, இது சாத்தியப்படுத்த முடியுமா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஒரு ஆஸ்பெக்ட் யோசிச்சு பார்க்கணும். இப்ப என்ன சொல்றாங்க இந்த இடத்துலனா, வடமாநிலத்தில இருந்து அங்க வேலை இல்லை, இங்க வந்து நான் செட்டில் ஆக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்பம் இங்க வராங்க. வந்தது அவங்க குடும்பம் மட்டும், அவங்க ஒரு ஆள் மட்டும் வந்தா பரவாயில்ல, குடும்பமே வந்துடுறாங்க. கட்டுற வேலை பார்க்கறதுல இருக்கிறாங்க, ஹோட்டல் வேலை பார்க்கறதுல இருக்கிறாங்க, அது மாதிரி பெரிய பெரிய பாலம் பில்ட் பண்றது அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஃபேமிலியா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னு பொழுது இவர்களுக்கு இங்க ஓட்டுரிமை கொடுக்கணும். ஏன்னா இவங்க ஃபேமிலி அங்க வந்துடுறாங்க. அங்க வட மாநிலத்துல எந்த ஒரு அவங்களுக்கு எந்த ப்ராப்பர்ட்டியும் இருக்காது, பெரிய வீடு இருக்காது, ஆதார் கார்டுல அட்ரஸ் மொத்தம் நீங்க மாத்தி வச்சிருவாங்க. அப்படின்னும் பொழுது இங்க ஓட்டுரிமை இங்கேயே கொடுத்து தமிழ்நாட்டிலே ஓட்டு போட வைக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு பிரச்சனை வந்திருக்கு மக்களே. இப்போ நீங்க இதை வந்து கொஞ்சம் வைட் ஆங்கிள் பார்க்கலாமே, இது லாஜிக்கா என்ன மாதிரி பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்றத இங்க உள்ள அரசு கட்சி யோசிக்கிறாங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பேசிடுவோம். அதாவது உங்களுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இங்க இருக்கக்கூடிய நம்மளாம் வந்து திராவிடியன் பிளட் சேர்ந்தவங்க நம்ம சொல்லுவோம். ஸோ திராவிடியன்னா not திமுக அதிமுக மக்களே, இது வந்து ஆன்செஸ்ட்ரலா உங்களுக்கு வந்து ஜியோகிராபிக்கலா திராவிடியன்ஸ் அப்படின்ற ஒரு ரேஸ்க்கு நம்ம வர்றதுனால இங்க இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது திராவிடியன் பாலிடிக்ஸ் தான் நம்ம மைண்ட்ல ஊறி இருக்கும். பட் வடமாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கு பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அங்க பிஜேபியோ இல்லை காங்கிரஸோ, இப்போ அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற கோஷமும் பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிற அந்த கோஷமும் மட்டும் தான் அங்க பார்ப்பாங்க அப்படின்னும், நமக்கு எப்பவுமே இங்க வந்து நார்த் வெர்சஸ் சவுத் அப்படிங்கிற கான்ஃபிளிக்ட் போயிட்டே இருக்கிற காரணத்தினாலையும் இங்க கிட்டத்தட்ட 6 லட்சம் ஓட்டு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட யோசிச்சு பார்க்கணும். ஒரு 1.5 லட்சம் ஓட்டு வாங்கினாலே உங்களுக்கு வந்து ஒரு எம்எல்ஏ, ஒரு தொகுதிக்கு எம்எல்ஏ ஆகிறதுக்கு தகுதியான அளவுக்கு சில தொகுதிகள்லாம் இருக்கின்றன. அப்படி இருக்கும் பொழுது 6 லட்சம் ஓட்டு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 4 தொகுதிக்கு கிட்டத்தட்ட ஈக்குவலா வர மாதிரி இருக்கும். 4 தொகுதியில ஒரு எம்எல்ஏவா கேப்சர் பண்றதுக்கும் வின் பண்றதுக்குமே இந்த 6 லட்சம் ஓட்டு போதுமானத அளவுக்கு இருக்கும்.
அப்ப இந்த மாதிரி இங்க வந்துட்டாங்கன்னா இங்க இருக்க ஐடியாலஜிக்கல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறதே மாறிடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலையும் ஒரு பயத்திலையும் தான் இங்க உள்ள கட்சி என்ன பண்றாங்கன்னா அது வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்றதையும் சொல்கிறாரு. சரி, இப்போ நம்ம இதை வந்து ஒரு ப்ராக்டிக்கலா பேசி பார்க்கலாம். இங்க இருந்து வட மாநிலத்துக்கு போன தமிழர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா இருக்கிறார். இங்க நார்த் இந்தியாவுக்கு போன, நார்த் இந்தியால லேபரா போன தமிழர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தால் அங்க என்ன நம்ம கிடைக்குது தகவல்னு பார்த்தா, இங்க இருந்து நார்த் இந்தியாவுக்கு லேபரா போனவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. பட் ஆபீசர் கேடர்ஸ்ல போறாங்க, ஒரு மேனேஜரல் கேடர்ஸ்ல போறாங்க, அவங்க ரொம்ப அதிகம் அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்றாங்க. இப்போ இங்க இருந்து உங்களுக்கு லேபரா வட மாநிலத்துக்கு போகாம அங்க இங்க இருந்து மேனேஜரல் பொசிஷன்ஸ்ல ஒரு அபிஷியல் பொசிஷன்ஸ்ல நம்ம தமிழ்நாட்டை விட்டு வட மாநிலத்துக்கு போய் செட்டில் ஆனவங்க என்ன பண்றாங்கன்னா அங்கேயே வந்து ஓட்டுரிமை வாங்கிறாங்க, குடியுரிமை வாங்கிடுறாங்க. வாங்கி இன்ஃபேக்ட் வந்து VK Pandian அப்படிங்கிற ஒரு நபர்லாம் இங்க வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸரா, தமிழ்நாட்டுக்காரரு ஐஏஎஸ் ஆஃபீஸரா ஒரிசால போய் வேலை பார்க்குறாரு. 30 வருஷம் அங்கேயே வேலை பார்த்து அங்கேயே இன்னைக்கு எலெக்ஷன்ல நிக்கிற அளவுக்கு வந்திருக்காருன்றதையும் பார்க்க முடிகின்றது. ஸோ இப்ப என்ன பிரச்சனைனா, இங்க இருந்து வட மாநிலத்திற்கு தமிழ் பேசக்கூடிய தமிழர்கள் அங்க போய் லேபர்ஸா செட்டில் ஆகி அங்க இருக்கக்கூடிய ஒரு தொகுதியே மாற்றி அமைக்கக்கூடிய அளவுக்கான ஆள்பலம் உள்ள அங்க ஒரு செட்டில்மெண்ட் கிடைச்சிருக்கா அப்படின்ற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்கும் பொழுது அப்படியாக இல்லை அப்படின்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பெறுகின்றது. அண்ட் செகண்ட் பாயிண்ட், அப்படி இங்க இருந்து போன மேனேஜர் பொசிஷன்ஸ்ல போனவங்க, ஆபீசர் கேடர்ஸ்ல போனவங்க அங்க போய் செட்டில் ஆயிருக்காங்க, அங்கேயே ஓட்டுரிமை வாங்கியிருக்கிறாங்கன்றதையும் பார்க்க முடிகின்றது. இப்போ தமிழர்கள் வட மாநிலத்திற்கு போனா அங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சேஞ்ச இல்ல பொலிட்டிக்கல் ரீதியா ஓட்டிங் பேஸை உருவாக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இதுவரையில் அப்படி எந்த விதமான ப்ரூவன் ஃபேக்ட்ஸும் இல்லை. ஆனால் இங்க ஒரு 6 லட்சம் பீகாரிஸ் இங்க வராங்க அப்படின்னால் that will be the triggering point where உங்களுக்கு வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அரசியல் ஐடியாலஜியை இங்க கொண்டு வந்து சேர்க்க முடியும். இப்போ அவங்க அதே அனைவருமே பிஜேபி சப்போர்ட் வச்சுக்கலாம் உதாரணத்துக்கு. அப்ப இங்க பிஜேபியை சேர்ந்த ஒரு நபருக்கு இங்க ஓட்டு கொண்டு வந்து சேர்த்து இங்க ஓட்டை வந்து அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்க பயப்படுறாங்கன்றதை பார்க்க முடிகின்றது. பட் இங்க ஒரு விஷயம் இங்க பார்க்க வேண்டும் மக்களே, இந்த 6 லட்சம் பேரும் எங்க இருக்கிறாங்க? சென்னைக்குள்ள மட்டும்தான் அதிகமா இருக்கிறாங்க, சென்னைக்கு வெளியே போயிருக்காங்களான்றதை பார்க்க வேண்டும். பட் நாம் விசாரித்த வரையில் இந்த 6 லட்சம் பேருமே அரௌண்ட் சென்னைக்குள்ளதான் வந்திருக்கிறாங்க. ஏன்னா இங்கதான் வந்து மார்க்கெட் பிளேஸா இருக்கு. So around Chennai, around Tiruppur, around Coimbatore அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட ஜியோகிராபிக்கலுக்குள்ள அவங்க செட்டில் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்தந்த இடங்கள்ல மட்டும் உங்களுக்கு பிஜேபியோடைய பேஸை அமைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துட போகுது அப்படின்னு தான் இங்க உள்ள கட்சிக்காரங்க அதை எதிர்க்கிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகின்றது. ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி 2024 எலெக்ஷனே பார்த்தீங்கன்னா நிறைய முறைகேடு நடந்திருக்கு, அந்த முறைகேடு எல்லாத்துக்கும் என்கிட்ட ஆதாரம் இருக்கு, நான் ஆதாரத்தை காட்டுவேன் அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டுருக்காரு. இது வரைக்கும் ஆதாரத்தை அவர் காட்டல, நான் டைம் வரப்ப காட்டுறேன்னு சொல்றாரு. பட் அந்த ஆதாரம் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆதாரமா இருக்குமே ஆனால் ஏன் அவர் சுப்ரீம் கோர்ட்லயோ இல்ல டெல்லி ஹைகோர்ட்லயோ ஒரு கேஸை போடல, ஒரு ரிட்டை போடல அப்படிங்கிற கேள்வியும் எழுகிறது. அப்போ சும்மா அரசியலுக்காக நான் வந்து ஆதாரம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரா அப்படிங்கிற டவுட்டு எழுகிறது. சரி, இப்போ இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டும். இப்போ இந்த மாதிரி குடிபெயர்ந்து வரக்கூடிய நார்த் இந்தியன்ஸ் ரெண்டு பக்கமும் ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிறதையும் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தல்லையும் எலெக்ஷனுக்கு முன்பு, இப்ப தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சா நமக்கு தெரியும், எலெக்ஷனுக்கு முன்பு வீடு வீடா போய் இங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை கணக்கெடுக்கிறாரு. அப்படி எடுக்கும் பொழுது அந்த ஊர்ல அந்த நபர்கள் அங்க வந்து இடம்பெயர்ந்து வந்திருக்காங்க, இங்க நான் பல வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஓட்டுரிமை கொடுக்க மாட்டீங்களா, நான் இந்தியன் தானே அப்படின்னு கேட்கறாங்க. இங்க இருந்து அங்க போய் ஓட்டு போட்டு அங்க ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என் வாழ்வாதாரம் இங்க தானே இருக்கு, நான் அங்க இருந்த வாழ்வாதாரத்தை எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கேள்வி அவங்க கேட்கறாங்க. சோ ஒவ்வொரு முறையும் ஓட்டெடுப்பு கணக்கெடுப்பு எடுத்து அந்த கணக்கெடுப்புக்கு பின்பு தான் வாக்காளர் அடையாளத்துல வந்து வாக்காளர் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து அதற்கு பிறகுதான் ஓட்டிங் போகுது, அப்ப எலெக்ஷன் நடக்குது அப்படிங்கிறது இவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ரெண்டு இடத்துல இவங்க ஓட்டு போட முடியுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருகிறது. ரெண்டு இடத்துல ரெண்டு ஓட்டர் ஐடி வச்சிருக்கலாம். இப்போ அட்ரஸ் மாறி வந்ததுக்கு பிறகு அட்ரஸை மாத்தி ரெண்டு இடத்துல ஓட்டர் ஐடி வச்சிருக்கலாம். ஆனால் எந்த இடத்துல ஓட்டு அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட் கணக்கெடுப்புல அவங்களுக்கு எங்க இருக்கு அப்படிங்கிற பேஸை வச்சுதான் அந்த ஓட்டர்ஸ் கணக்கெடுப்பே எடுக்கப்படுகின்றது. அப்போ ரெண்டு இடத்துலயும் ஓட்டு போட முடியாது அப்படிங்கிற ஒரு பேஸ் ஃபேக்டர் கிளியர் ஆயிடுச்சு இந்த இடத்துல. ஸோ கிளியர் ஆகும் பொழுது இந்த தமிழ்நாட்டுல வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வருவதனால இங்க அவங்களுக்கு ஓட்டுரிமை கிடைத்து விட்டால் இங்க அடுத்தடுத்து அவங்க ரூல் பண்ண ஆரம்பிச்சிட போறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அதிகமா இருக்கிற இடங்கள்ல அவங்களே ஒரு ஆள் நிற்க வைப்பாங்க, அவங்களே வந்து ஓட்டு போட்டு அவங்க தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு நார்த் இந்தியன் பர்சன் வந்து இங்க வந்து எம்எல்ஏ ஆயிட்டாருனால் again it will be a base change ஏற்பட்டுரும், ஐடியாலஜிக்கல் ஃபேக்டர்ஸ்லாம் மாற ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதும் இங்க லாங் ரன்ல ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரி, இது மாறினா என்ன பண்ணணும்? ஏன்னா இப்ப நம்ம தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் சொல்வது போல இதை நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. பட் ஒத்துக்க முடியாம இருக்க முடியாது, ஏன்னா தேர்தல் கமிஷனுடைய உத்தரவு. என்ன பண்ணணும்? ஒரு ஃபேக்டர் கேள்வி கேட்கறாங்க, முன்னாள் தேர்தல் ஆணையர் கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்கன்னா, சார் நீங்க அதுக்கு பேசாம வந்து போஸ்டல் ஓட்டு பண்ணலாமே, இல்ல ஆன்லைன் ஓட்டு பண்ணலாமே அப்படிங்கிறாங்க. அவர் சொல்றாரு, போஸ்டல் ஓட்டு அப்படிங்கிறது இன்னும் இருக்குதுங்க. இப்போ உதாரணத்துக்கு 80 வயசுக்கு மேல உள்ளவங்க, ஃபர்ஸ்ட் 60 வயசு பிளான் பண்ணிருக்காங்க. 60 வயசுக்கு மேல உள்ளவர்களை வீட்டுல இருந்து ஆன்லைன்லயே ஓட்டு போடலாம் அப்படின்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தப்போ எதிர்க்கிறதுக்கு எல்லாமே எதிர்த்தாங்க தமிழ்நாட்டு கட்சிக்காரங்களாம். அடுத்தது 80+ ஏஜ்ல உள்ளவங்களை நாங்களே வீட்டுக்கு போய் ஓட்டை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துரோம்னு சொன்ன உடனே இன்னும் எதிர்ப்பதுக்கு போயிட்டு இருக்கு. நீங்க வீட்டுக்கு போனா எப்படி யார் கொண்டு போனாங்க எப்படி தெரியும் உங்களுக்கு? யாரும் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணலாம் இல்லையா உங்களை? இல்ல அங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ணலாம் இல்லையா? இங்க வந்து போட்டா தானே வரைஞ்சிருந்து போறாங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்படி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் வருது. அப்போ ஆன்லைன் ஓட்டு அப்படின்னு வந்துருச்சுன்னா ஆன்லைன்ல ஓட்டை இங்க உள்ள கட்சிக்காரன் அக்செப்ட் பண்ணுவாங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது எப்படி சாத்தியம்னு கேட்பாங்க. அப்போ வந்து இன்ஃபுளுயன்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க, அப்ப இங்க ஃபேக் நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க, போகஸ் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. இப்படி பல கேள்வி முன் வந்துருமே இந்த இடத்துல அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ ஆன்லைன் ஓட்டு அப்படிங்கிறது இங்க சாத்தியக்கூறு இல்லை தமிழ்நாட்டுல. ஏனால் இந்தியாலேயே இதை ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி நடந்துருச்சுன்னா இந்த எலெக்ஷனே ஃபேக்குன்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கிற பயமும் எண்ணமும் இங்க இருக்கிறது தேர்தல் ஆணையத்துக்கு. இப்ப என்ன அடுத்த ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு பார்த்தால், நான் இன்னைக்கு ரீசெண்டா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ்காரன் பேசிட்டு இருந்த மக்களே, அவர்கிட்ட கேட்டேன், எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க கேட்டப்போ 100+ வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தார். அப்போ 100+ல எத்தனை பேருங்க வந்து தமிழ்நாடுன்னு கேட்டேன். என்ன சார் ஒரு 10-12 பேர் இருப்பாங்க அவ்வளவுதான், மீதியெல்லாம் நார்த் இந்தியா பீகார்ல இருந்து வருவாங்க அப்படின்னாரு. நான் கேட்டேன், ஏன் இங்க உள்ள ஆள் நீங்க போட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டப்போ, சார் இங்க உள்ள ஆள் போட்டா அவன் ஃபர்ஸ்ட் வேலை செய்ய மாட்டான், அடுத்தது வேலை செஞ்சா வேணுன்னே டைம் எடுக்கிறதுக்காக பொறுமையா வேலை செய்வான், ஃபாஸ்டா வேலை செய்ய மாட்டான். 2 நாள்ல முடிகிற வேலையை 4 நாளைக்கு அவன் இழுத்துட்டு இருப்பான். எதிர்த்து கேள்வி கேட்டா அவன் கூட்டத்தை கூட்டு வருவான், பிரச்சனை பண்ணுவான், காசு கேட்பான் எக்ஸ்ட்ரா. ஸோ இங்க உள்ளவனுங்க வேலை பார்க்கவே அழுகுறாங்க சார், வேற வழியே இல்லை சார். அங்க இருந்து வந்தாங்கன்னா நல்லா வேலை பார்ப்பாங்க, ஒரு இடம் கொடுத்துட்டா போதும், சமைக்க பொருள் கொடுத்துட்டா போதும், ஒரு சிலிண்டர் வாங்கி கொடுத்துட்டா போதும், அவங்களே சமைச்சுப்பான், கலந்து வேலை பார்ப்பான், நைட்டு போய் சிக்கன் எடுத்து லோக்கல் சிக்கன் எடுத்துட்டு வருவான், சிக்கனை சமைச்சு சாப்பிடுவான், திரும்ப கலந்து வேலை பார்ப்பான். அவன் குளிக்கிறான் குளிக்கல, பல்லு விளக்குறான் பல்லு விளக்கல, அது அவசியம் இல்லை சார் எங்களுக்கு, வேலை பார்க்கறான்னா அதான் முக்கியம்னாரு. This ground reality மக்களே. தமிழ்நாட்டுல உள்ளவங்க வேலை பார்க்க அழுகுறாங்க, வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க. வேலை கொடுத்தா வேலையை ஓபிடிக்கிறது எப்படின்ற புக்கே போடுற வளர்ந்துட்டாங்க. ஸோ ஓபி அடிப்பானுங்க, வேலை பார்க்க மாட்டானுங்க, ஒரு கூட்டத்தை கூட்டிப்பானுங்க, அதுக்கப்புறம் வந்து சம்பளம் பத்தலன்பானுங்க.
நார்த் இந்தியாவில கூட்டு வந்தீங்க அப்படின்னா நார்த் இந்தியாக்காரன் ஒழுங்கா வேலை பார்க்கறான் அப்படின்னா. அப்போ இங்க அங்கிருந்து இடம்பெயர்ந்து இங்க ஆள் வந்து வேலை பார்க்கறாங்க ஃப்ரம் நார்த் இந்தியா அப்படின்னால் it means to say that South இந்தியாவில தமிழ்நாட்டுல முக்கியமா இங்க வேலை பார்க்குற தமிழர்கள் இல்லைன்னு அர்த்தமான்னு கேட்டா அப்படி கிடையாது. ஒழுங்கா வேலை பார்க்குற ஆள் இல்லைன்னு அர்த்தம். ஓபி அடிக்கிற ஆள் அதிகமா இருக்காங்க. ஒண்ணு ஓபி அடிக்கணும், சரக்கு அடிக்கணும், இதான் வேலை. அப்போ இப்படி தமிழ்நாட்டுல உள்ள தொழிலாளர்கள் மாறும் பொழுது இன்னொன்னு சொன்னார், இல்லைன்னா சங்கம் ஆரம்பிச்சிருவாங்க சார், சங்கத்துல போய் சேர்ந்துப்பானுங்க, சரி நீங்க சங்கத்தை வச்சு பிரச்சனை பண்ண உட்காந்துருப்பானுங்க அப்படின்னாரு. சங்கம் கட்சி வேலை பார்க்காம ஓபி அடிச்சு காசை மட்டும் வாங்கிட்டு இல்லை இந்த மாதிரி வேலையை பண்ற மாதிரி ஆட்கள் தமிழ்நாட்டுல அதிகமா ஆயிட்டு இருக்கிறதுனால எல்லா பிசினஸ் ஓனர்ஸுக்குமே நார்த் இந்தியன் பீப்புளை அவங்க ஆஃப் பண்றாங்க. ஆல்ரெடி கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் வந்துட்டாங்க மக்களே, ஹோட்டல் பிசினஸ்ல வந்துட்டாங்க, கடைகள்ல வந்துட்டாங்க, சூப்பர் மார்க்கெட்ல வந்துட்டாங்க, பிரியாணி கடையில வந்துட்டாங்க. இப்படி ஸ்லோவா என்லார்ஜ் ஆகிட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரு பாயிண்ட் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல உங்களுக்கு லேபர்ஸ் அப்படிங்கிறவங்க ஃபுல்லா ஃப்ரம் வடநாட்டு ஆளுகள் வருவாங்க, வந்துருவாங்க. இங்க அவங்க வந்தா போதும்பா, ஒழுங்கா பிசினஸ் பண்ண முடியுங்க தமிழ்நாட்டுல அப்படிங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டு பிசினஸ் வந்துட்டாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது சுத்தமா இல்லாம தான் போகும். இதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டி. இப்போ இந்த சுச்சுவேஷனை அமைக்கிறதுக்கு யாரு காரணம், யாரு மூல காரணம் அப்படிங்கிறத நம்ம மக்களுடைய சிந்தனைக்கே விட்டுறேன். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் காலையில எழுந்து 10 மணிக்கு டாஸ்மாக்கு போய் உட்காராம, 10 மணிக்கு போய் குடிச்சிட்டு உட்காராம ஒழுங்கா வேலை பார்த்திருந்தானா இங்க உள்ள ஆட்கள், அப்கோர்ஸ் நான் கேட்டேன் ஹிந்தியும் தெரியுமா சார் உனக்கு கேட்டேன், ஹிந்தியும் தெரியாது ஒன்றும் தெரியாது சார், நான் இதை சாயே அதான் சாயின்னு பேசிட்டு இருப்பேன் சார்னாரு. ஒரே ஒரு ஆள் வச்சிருக்காரு, அவனுக்கு தமிழும் தெரியும் ஹிந்தியும் தெரியும், அவனை வச்சு மேய்க்கிறேன் சார்னாரு. ஸோ ஒழுங்கா இங்க உள்ளவங்க வேலை பார்த்திருந்தாலே இங்க இருக்கக்கூடிய டிமாண்ட்ஸ் இல்லாம போயிருக்கும், வட மாநிலத்தால் இங்க வந்தா வந்துடாம போயிருப்பாங்க. இப்படி வராம இருந்திருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா இந்த சுச்சுவேஷன் ஏற்படாம போயிருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை மக்களை. இன்றைக்கும் நான் சொல்றேன், இந்த பாயிண்ட் கண்டிப்பா நான் ஒத்துப்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல மேஜரா லேபர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவங்க பீப்புள் இங்க பிசினஸ் ஓனர்ஸ் ஆஃப் பண்றது ஃப்ரம் பீகார் இருந்து கூட்டு வந்துடலான்றாங்க. ஒரே காரணம் என்ன தெரியுங்களா? ஒழுங்கா வேலை பார்ப்பாங்க. அப்போ இங்க ஒழுங்கா வேலை பார்க்கிற தமிழர்கள் இருக்கிறாங்க அப்படின்னால் வட மாநிலத்தை ஆள் கூட்டு வர வேண்டிய அவசியமே இல்லை மக்கள். இப்ப இன்னொரு ஆங்கிள் மக்கள் கேட்பாங்க, இதுக்கு மக்கள் மட்டுமா காரணம், கட்சியும் தான் காரணம் கேட்பாங்க. அப்கோர்ஸ் அதாவது தமிழ்நாட்டுல டாஸ்மாக் அப்படிங்கிறது இன்னெவிட்டபிளான ஒரு இன்கம் ஜென்ரேட்டிங் ஒரு ஃபேக்டர். ஸோ இங்க உள்ளவனுங்க கம்முன்னு குடிச்சிக்கிட்டு அமைதியா இருக்கணும், கேள்வி வைக்காம இருக்கணும், இதுக்கு அடிமையாக்கி வைக்கணும் அப்படின்னு நினைச்சதுனாலையும், இங்க டாஸ்மாக் அப்படிங்கிறது அதிகமானதுனாலையும், இங்க உள்ள பெரும்பாலான மக்கள் குடிச்சுக்கிட்டு வேலை பார்க்காம இருந்ததின் காரணத்தினாலையும் தான் அங்கிருந்து ஆள் கொண்டு வரப்பட்டாங்க. இப்ப இங்க உள்ளவனுக்கு அறிவு இருக்கணுமா இல்லையா மக்களே? அரசியல் கட்சி தொடங்குறாங்க, அதுல டாஸ்மாக் ஓபன் பண்றாங்க, அரசு ஓபன் பண்றது அப்படின்னா அதை நான் குடிச்சிட்டு நான் வேலை வெட்டி பார்க்காம இருக்க போறேன்னா, இல்ல ஒழுங்கா வேலை பார்த்து நைட்டு போய் குடிச்சிட்டு பேசாம தூங்க போறேனா அப்படிங்கிற அந்த ஒரு பேசிக் டிசிப்ளின் அப்படிங்கிறது இங்க உள்ளவனுக்கு கண்டிப்பா இருக்கணும். அது இல்லை அப்படின்னால் இப்படித்தான் ரெண்டு பக்கமும், ஒரு பக்கம் அரசியல் கட்சிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இது ஒரு பெரிய அடியாக இருக்கும், இன்னொரு பக்கம் இங்க இருக்கக்கூடிய லேபரர்ஸ்க்கு வேலை இல்லாமலும் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகின்றது மக்களே. என்ன நினைக்கிறேன் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.